முருகாசரணம். அவனிதனிலே பிறந்து என்று துவங்கும் பழனி திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து பழனி திருப்புகழ். நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற பழனி தண்டாயுதபாணி கடவுளை நினைந்து நாளும் ஓத வேண்டிய திருப்புகழ் பாடல். பழனி ஆண்டவா, மண்ணுலகில் அடியேன் பிறந்து மதலை பருவத்தில் தவழ்ந்து பாலப்பருவத்தில் இளநடையுடன் அழகாக நடந்து இளைஞனாய் அருமையான மதலை சொற்கள் மிகுந்து இனிய குதலை மொழிகளையே பேசி 16 ஆண்டு நிரம்பியபின் சைவ சமய சித்தாந்த நூல்களையும் சிவாகமங்களையும் வேதங்களையும் நன்கு உணர்ந்து ஓதுகின்ற மெய்யன்பர்களுடைய திருவடிகளை உள்ளத்தில் நினைந்து ஆவி ஈடேறும் பொருட்டு துதிக்காமல் பெண்களின் மீது பெரிய மயக்கமும் ஆசையும் கொண்டு அதனால் மிகுந்த கவலையும் அடைந்து பெண்களை அடையும் பொருட்டு காற்றாடி போலச் சுற்றித் திரிகின்ற அடியேனை தேவரீரது திருவடித் தாமரைகளில் சேர்த்து அருள்வீராக. ஆளின் புடை அமர்ந்து அருந்தவர் நால்வர்கட்கும் ஆரண ஆகம சாரமாகிய அத்துவிதத்தின் உண்மையை மௌன முத்திரையை காட்டியே நன்கு விளங்குமாறு உபதேசித்து அருளியவரும் சுககாரணரும் பிறைச்சந்திரனையும் அருகம்புல்லையும் கங்காநதியையும் தும்பை மலரையும் அழகிய சடைமுடியின் மீது தரித்து கொண்டுள்ள பெரிய தேவருமாகிய சிவமூர்த்தியினுடைய திருவுள்ளமானது மகிழ்ச்சி அடையுமாறு கலந்து இடப்பாகத்தில் எழுந்து அருளியவரும் மலை மன்னனது திருமகளுமாகிய உமையம்மையாருடைய திருக்குமாரரே, வெற்றியை உடையதும் கூர்மையை உடையதுமாகிய வேலாயுதத்தை கரத்தில் தரித்தவரே, திருவுலா போந்து அருளத் திருவுளங்கொண்டு மரகத மயிலின் மீது ஊர்ந்து மிகுந்த ஒளியுடன் விளங்கி உலகம் அதிரும்படி எழுந்தருளி வரும் வீரக்கழலை அணிந்த வீராதி வீரரே, பூதளத்தில் மோட்ச உலகம் போல் விளங்கும் செந்திலம்பதியில் அடியார்கள் முருகக் கடவுளே என்று வணங்கி உய்யுமாறு இருந்தும் பழனி மலையின் மேல் எழுந்து அருளியுள்ள பெருமையின் மிக்கவரே, முருகா, நாளும் எங்களின் வாழ்வில் உயர நல்ல வழியினை தருவாயே. English translation of Arumugam Arumugam, Palani Thiruppugazh.
After saying Arumugam 6 times, they take the holy ash and apply it on their bodies. The great sages, their devotees prostrate before the sages' lotus feet. Such devotees' feet are the only solace to us. Every day we pray to you saying, You the great peacock rider, Guha, Saravana, my God, my dignity is entirely yours, and we ask the mental anguish of ours, the poor souls. Why is it like this? Even then, if you are silent, Muruga, who will praise you? What will the Vedas speak about you, adorned with the holy ash on your golden body? O Muruga, the rider of the beautiful blue peacock, Vela, the son of Umadevi, along with the Asuras, destroy my evil karma too. You fling your long and unique spear, whose spear is fierce like Vadagni. The giant Asura came furiously. The elephant-headed Vinayaka, who took the Asura's life. You are the younger brother of the Vinayaka. With mountain peaks reaching the roof of the sky is a beautiful Parani, which is your abode. O Kumara, you gave a boon to Brahma, Muruga, O Lord of the Lords.